அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி நாள். இந்த நாளுக்காக தான் நம்ம நிறைய பதிவுகள் கடந்த ஒரு இரண்டு நாட்களாக நம்ம சேனலில் நம்ம பகிர்ந்துட்டு இருந்தோம். உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை நீங்கள் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்று இரவு நாம் செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த தண்ணீர் வழிபாடு. இதை நம்ம ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியிலும் இதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். ஏன்னா நிறைய பேர் தினம்தோறும் நம்முடைய சேனலில் புது உறுப்பினர்களாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த பழைய பதிவெல்லாம் தெரியாது. இருப்பினும் இந்த பௌர்ணமி மற்ற பௌர்ணமியை காட்டிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதால இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய இரண்டு தண்ணீர் வழிபாடை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ரொம்ப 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 எளிமையானது. யார் வேணாலும் இதை நம் இதை நீங்கள் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், எந்த வயதினராக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா இது வந்து பஞ்சபூதங்களில் ஒன்று தான் தண்ணீர் அப்படிங்கிறது. இந்த தண்ணீரை வைத்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை எப்படி ஈர்க்கலாம் அப்படிங்கிறத பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது one cup water manifestation, two cup water மேனிஃபெஸ்டேஷன்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தண்ணி பாட்டிலில் உங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஜஸ்ட்டு எழுதி வச்சு ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்பொழுது அதை நீங்கள் பார்த்து காட்சிப்படுத்திட்டு அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் விரும்பியது உங்களிடம் மிக விரைவில் வந்து சேரும். அதே போல தான் இன்னைக்கு இந்த சாதாரண தண்ணீர் வழிபாடோட சேர்ந்து சந்திரனுடைய ஒளிக்கதிர்களும் இந்த தண்ணீரில் படும் பொழுது உங்களுடைய விருப்பங்கள் மிக விரைவாக இந்த பிரபஞ்சத்தின் மூலம் நிறைவேற்றி தரப்படும். இப்போ இந்த முதல் வழிபாடு நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி அல்லது எந்த தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கிளாஸ் பாட்டில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். பிளாஸ்டிக் பாட்டிலோ அல்லது ஸ்டீல் அந்த ஃப்ளாஸ்க் மாதிரி இருக்குது அந்த மாதிரியான பாட்டில் எடுத்துக்காதீங்க. கிளாஸ் தான் எடுத்துக்கணும். நீங்கள் அந்த கிளாஸ் டம்ளர் மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அது ஸ்டீல் தட்டாக இருக்கலாம். நான் ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து இந்த மளிகை பொருட்கள்லாம் வரும் இல்லையா, நீங்கள் வந்து ஒரு காஃபி பாட்டில், அதாவது காஃபி பொடி வந்திருக்கும் அல்லது மாதிரி ஜாம் வந்திருக்கும், ஏதாவது ஒரு காலியான பாட்டில், அதில் வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணீரை ஃபில் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் தனி நபராகவும் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாலைந்து உறுப்பினர்கள் சேர்ந்து நில ஒளி எங்கே இருக்குதோ அதற்கு கீழே அமர்ந்து உங்களுடைய கைகளை ஜஸ்ட்டு உங்கள் கைகளை இந்த பாட்டில் மேலே வச்சிங்கனாலே போதும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும். அந்த எல்லா விருப்பங்களும் நிறைவேறணும்ட்டு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இப்படி வைக்கலாம். ஒருத்தவங்களுக்கு வந்து நம்முடைய சம்பளம் அதிகமாகணும் அப்படின்னு வேண்டுதல் இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு எனக்கு வேற வேலை கிடைக்கணும், இன்னொருத்தவங்களுக்கு வெளிநாட்டு வேலை, இன்னொருத்தவங்களுக்கு கடன் தீரணும் அப்படின்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்கும்.
அவங்க எல்லாருமே சேர்ந்து இப்படி தண்ணீர் பாட்டில் மேலே கையை வச்சு உங்களுடைய விருப்பங்களை, அப்போ வந்து இந்த பாட்டில் திறந்த நிலையில் இருக்கணும். நீங்கள் கையை இப்படி வச்சு உங்களுடைய விருப்பத்தை கேட்கும் பொழுது இதை க்ளோஸ் பண்ணாதீங்க, ஓப்பனில் தான் இருக்கணும். இது எல்லாருமே அவங்க விருப்பத்தை வேண்டிக்கலாம். சில பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்காது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை வந்து நீங்கள் இப்படி கைகளில் வச்சு நீங்கள் நில ஒளி இதில் படுற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ தண்ணீரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவும் அதை உள்வாங்கிக்கும். அது கூடவே நில ஒளியும் படும்பொழுது மிக சீக்கிரமாக உங்களுடைய விருப்பங்கள் அப்படிங்கிறது நிறைவேறும். வேண்டிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் வைக்கணும். நீங்கள் மொட்டை மாடியில் ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கலாம், அல்லது உங்களுடைய பால்கனி, கார் பார்க்கிங்கு எந்த இடத்துல அந்த நில ஒளி இருக்குதோ அந்த இடத்துக்கு கீழே வச்சிடலாம். இல்லை வெளியிலலாம் வைக்க முடியாது, நான் ஜன்னல் கிட்ட வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஜன்னல் வழியாக நில ஒளி வந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயும் வைக்கலாம். ஸோ காலையில் எழுந்திருச்சு நீங்கள் குளிக்கணும்னுலாம் கூட அவசியம் இல்லை. முகம் கை கால் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை ஒருத்தவங்க மட்டும் செஞ்சுருந்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாகவே இந்த தண்ணீர் முழுவதும் குடிச்சிடலாம். இல்லை ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நாங்கள் கையை வச்சோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே இந்த தண்ணீரை பகிர்ந்து குடிக்கலாம். இது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் விரும்பியதை நிறைவேற்றி கொடுக்கும் மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இதை நான் கடந்த மூன்று வருடங்களாக நம்முடைய சேனல்ல உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாதம் பௌர்ணமி மட்டும் பத்தாதுங்க, ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் இனி இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய அம்மா வீட்டில், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் எங்கே இருந்தாலும் சரி, அங்கே வந்து நீங்கள் இதை செய்யலாம். ஒன்றுமே தவறு கிடையாது. காலையில் இதை நீங்கள் குடிக்கணும், குடிச்சிடுங்க. இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கணும். இப்போ இரண்டாவது வழிபாடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாவது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு, நம்ம வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. இதற்கும் ஒரு கிளாஸ் தண்ணீர் மட்டும்தான் வேணும். இதை மாதிரி கிளாஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் கிளாஸ் நல்லது, அப்படி இல்லைன்னா நீங்கள் மண்ணோ அல்லது வந்து செராமிக் கப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். மெட்டல் அப்படிங்கிறது வேண்டாம், உலோகத்தை பயன்படுத்தாதீங்க. இது வந்து ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து செய்யுங்க அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். நம்ம சேனலை ரெகுலராக தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த பதிவு ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு, அதுக்கப்புறம் உதிரி பூக்கள், மல்லிகை பூக்கள் இதை வந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் இதை வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். முன்னாடி நம்ம சொன்னது யார் வேணாலும் செய்யலாம். இரண்டாவது இந்த வழிபாடு, இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் இந்த பொருள்களை எல்லாம் சேர்த்து லக்ஷ்மி தாயார் படம் இருக்கும் இல்லையா, அதற்கு முன்பு வச்சு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணீரை நீங்கள் திறந்த நிலையிலே தான் உங்களுடைய ஹாலோட ஈசான்ய மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு அந்த மூலையில் நீங்கள் வைக்கணும். முடிஞ்சவங்க நீங்கள் தரையில் இடம் இருந்தால் தரையில் வைங்க, அல்லது டேபிளில் வைங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கைக்கு எட்டாத மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீடு முழுவதும் தெளிக்கலாம். தெளிச்சுட்டு இந்த மல்லி மீதி கொஞ்சம் தண்ணீர் இருந்ததுன்னா நீங்கள் செடிகளுக்கு ஊற்றலாம், நம்ம குளிக்கிற தண்ணீரில் வந்து இதை கலந்துக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம்தான். ஸோ இந்த ஒரு வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு வந்து பொன்பொருள் சேர்க்கையை அதிகப்படுத்தும். சில பேர்லாம் சேர மாட்டேங்குது, தங்கம் சேர மாட்டேங்குது, பணமும் சேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதை தவிர நம்முடைய சேனலில் நிறைய வழிபாடுகள் பௌர்ணமிக்காக நான் போட்டிருக்கிறேன். அதாவது உப்பு தண்ணீரில் பேர் எழுதி போட்டுறது, அந்த மாதிரியான ஒரு வழிபாடு, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். அதுக்கப்புறம் அந்த தண்ணீரை வந்து நம்ம குளிக்கிற தண்ணீரில் தினம்தோறும் சேர்க்கணும் அப்படின்னும் நான் போட்டிருந்தேன். யாருக்கு எது வந்து செட் ஆகுதோ, ஏற்கனவே நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க, அதையே நாங்கள் திரும்ப செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதை கூட செய்யலாம். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே பலன் தரும், இன்னொருத்தவங்களுக்கு அதில் எனக்கு எந்த ரிசல்ட்டும் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஸோ நம்ம ஏற்கனவே போட்ட பதிவில் ஏதாவது உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம இரண்டு முக்கியமான விஷயங்களை வந்து பார்த்துருக்குறோம், தண்ணீர் வழிபாடு. அதனால் எது ரெண்டுமே நாங்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, நீங்கள் ரெண்டுத்தையுமே செய்யலாம், நல்ல பலன் தரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.